நம்மளுடைய ஓட்டு வாக்கு திருட்டு பற்றி ராகுல் காந்தி அவர்கள் அந்த வாக்கு திருட்டு எப்படி நடக்குது என்பதை அவர் நாட்டுக்கு எழுப்ப அதன் ஒரு வீச்சியாக இந்த வாக்கு திருட்டு பல இடங்களில் நேர்த்தியாக பாஜகவினால் நடத்தப்பட்டு தேர்தல்கள் ஒரு மாதிரி மேனிப்புலேட் பண்ணப்படுது ஒரு செய்தியை இருக்காங்க இந்த பிரச்சனை வந்து வெறும் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த பிரச்சனை அல்ல இது ஒவ்வொரு வாக்காளருடைய அடையாள பிரச்சனை வாக்காளர்களின் குடும்பங்களின் அதிகார பிரச்சனை என்ற ஒரு விஷயத்தை மக்களிடம் அவருடைய அவருடைய கவனத்துக்கு எடுத்து செல்வதற்காகவும் வரப்போகிற நாட்களில் இந்த மாதிரி எந்த விதமான விஷயமும் நடக்காமல் இருப்பதற்காக தேர்தல் ஆணையத்தை கண்டித்து அவர்களுடைய ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ள அவர்களுக்கு ஆதரவாக கண்டித்தும் இன்று ஒரு கையெழுத்து இயக்கம் வந்து நம்ம காங்கிரஸ் பேரைக்கு இந்தியா முழுக்க நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் அதனுடைய ஒரு பகுதியாக திருவள்ளூர் பகுதியில் நாடாளுமன்ற பகுதியில் ஆவடி பகுதியில் மாவட்டத்தில் தலைமை மற்ற எல்லா தலைவர்களும் இதை வந்து ஆல்ரெடி நிறைய மக்கள் வந்து பெருவாரியாக இதற்கு ஆதரவு தெரிவித்து ராகுல் காந்தி அவர்களின் அந்த குற்றச்சாட்டுக்கு முழு ஆதரவு தெரிவித்து எந்த ஆரவாரமும் இந்த கையெழுத்துள்ள சேகரிப்பு நடந்து கொண்டேன் அவர் அவருடைய எண்ணத்தை அவருடைய அவர்கள் வந்து எந்த கொள்கையை நிக்கிறாங்க எப்படி நிக்கிறாங்க என்ன தெளிவில்லாத போது இரண்டாவது ஆரம்பத்தில் இருந்தே அவருடைய பேச்சு வந்து